அன்பு நேயர்களே வணக்கம். மங்களகரமான நாள் செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல் என்கிற பண்டிகை நம்ம உற்சாகமாக கொண்டாட இருக்கின்றோம். மாடு அப்படி என்று சொன்னாலே செல்வம்தான் மாடு, ஐஸ்வர்யம்தான் மாடு. அதாவது உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்கின்ற உத்தமமான நாள் தான் இந்த மாட்டுப்பொங்கல். பகவான் கண்ணனுக்கு கோவிந்தன் அப்படின்னுட்டு ஒரு பெயர் உண்டு. திவத்திலும் பசுநிறை மெய்த்தியன்னுட்டு. அப்படிப்பட்ட அவன் விரும்பிய அந்த மாடுகளுக்கெல்லாம் நம்ம ஒரு தனியாக ஒரு நாள் ஒரு பண்டிகையை கொண்டாடுறோம்னா அது உலகத்திலேயே மாடுகளுக்குன்னே ஒரு பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் நம்முடைய நாட்டிலே இந்த மாட்டுப்பொங்கல் நாள் தான். வேறு உலகத்தில் அந்த மாதிரியெல்லாம் எந்த நாளும் கிடையாது. அது தெய்வமாக நினச்சி பொதுவாகவே இங்கே பசுமாடுகளை தெய்வமாக நினைக்கக்கூடிய ஒரு மரபு இருக்குது. அது மட்டும் இல்லை, இது விவசாயிகளுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய கால்நடையை சேர்ந்த அந்த விவசாயம், இது எல்லாவற்றையும் நினைவு கூறுகின்ற நாள். ஒரு விவசாயியை மதிக்கக்கூடிய நாள். அப்படிப்பட்ட நாள். அவங்க சேத்துல கால் வச்சாதான் நம்ம சோத்துல கை வைக்க முடியும். ஒரு பசுமாடு இருக்குது இல்லையா, அது மாதிரி ஒரு தியாகம் படைத்த ஒரு விலங்கு உலகத்திலேயே கிடையாது. ரொம்ப அழகாக வாலி ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதினார். அதாவது தன்னையே தருவதில் வாழைக்கு ஈடு, சம்சார வாழ்வுக்கு ஒரு பசுமாடு. சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு சம்சாரி ஒரு கிரகஸ்தனாக இருந்தால் கட்டாயமாக அவன்கிட்ட ஒரு பசுமாடு இருக்கணும், அப்படி இருந்தால்தான் அவன் சம்சாரி அப்படின்னு சொல்கிறார். இந்த வாழை மரம் எப்படி தன்னுடைய வாழை இலை மட்டை எல்லாவற்றையும் நமக்கு தருகிறதோ அதே மாதிரி பசுமாடு பால் தருகிறது. அப்புறம் அதனுடைய மற்ற எல்லாமே, அதனுடைய சாணமாக இருக்கட்டும், அதனுடைய தோலை இறந்து போன பிறகு அதனுடைய தோலாக இருக்கட்டும், எது பயன்படல? பசுமாடு நமக்கு முழுக்க முழுக்க தன்னையே தருகிறது. அதனால தான் அதுக்கு வாழைக்கு, அதனால தான் ஒரு எந்த வித சுப நிகழ்ச்சி நடந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா வாழை மரம் கட்டுவோம், பசுமாட்டை கொண்டு வந்து வீட்டில் நிறுத்துவோம். பார்த்தீங்களா? இந்த ரெண்டும் நடக்கும். இது ரெண்டும் நடக்காத எந்த சுபதினம், எந்த விழா வேணாலும் வச்சுக்கிங்க, நம்ம எந்த ஒரு பண்டிகையை வச்சுக்கிங்க, இல்லை எந்த வித ஹோமங்கள் யாகங்கள் எதுவும் வச்சுக்கிங்க, வீட்டில் மட்டும் கிடையாது, கோயிலே அப்படி தான். கோயிலில் ஒரு உற்சவம் நடக்குதுன்னா வெளியில் வாழை மரம் கட்டுவோம், பசுவை கொண்டாந்து பசு கோபூஜை செய்வோம். அதுக்கு அப்புறம் தான் அந்த உற்சவமே நடக்கும். அதனால் இந்த மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடு இருக்கிறவங்க மாட்டையெல்லாம் குளிப்பாட்டி ரொம்ப அற்புதமாக அதுக்கு கொம்புல எல்லாம் வர்ணம் தீட்டி அதுக்கு மாலைகளை போட்டு வஸ்திரங்களை அணிவித்து அதுக்குன்னு சிறப்பாக செய்யப்பட்ட அந்த பொங்கலை வைத்து படைத்து பூஜை போடுறதுங்கிறது ஒரு விஷயம். இப்போ மாடு யார் வச்சிருக்கிறாங்க? ஆகையினால குறைந்தபட்சம் மாடு இருக்கிற இடத்துல போயிட்டு அதுக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணி ஒரு வாழைப்பழமோ ஒரு அகத்திக்கீரையோ வேற ஏதாவது ஒரு கீரையோ தந்து வணங்குவதுங்கிறது மாட்டுப்பொங்கல் கொண்டாடியது போலத்தான். குறைந்தபட்சம் இதையாவது பின்பற்ற வேண்டும்.
மாடு இருக்கிறவங்க சிறப்பாக மாட்டு பூஜையை பண்ணலாம். அது இல்லாதவங்களும் மாட்டு பூஜை செய்யக்கூடிய, அதாவது மாட்டுப்பொங்கல் கொண்டாடக்கூடிய இடத்துக்கு, அல்லது எத்தனையோ கோயில்களில் பார்த்தீங்கன்னா கோசாலைகள் இருக்குது. அந்த கோசாலைகளுக்கு சென்று நீங்கள் அந்த பண்டிகையை கொண்டாடி பெருமாளையும் சேவிச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரனையும் சேவிச்சுக்கிட்டு அம்பாளையும் சேவிச்சுக்கிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. இதையாவது மாட்டு பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டும். காரணம், இந்த உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்குகின்ற ஆ இனத்திற்கு நன்றி கூறும் நாள் தான் மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் அன்று அவசியம் இந்த கோபூஜை பண்ணணும். இந்த மதுரை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொங்கலிட்ட பிறகு அந்த எச்சில் நீர் தெளித்தல் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்குது. மாட்டு பொங்கல் செய்யணும்னு நினைக்கிறவங்க எந்த நேரத்தில் செய்யலாம்? இந்த நேரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? மத்தியானம் 12லேருந்து 1, நண்பகல் 12லேருந்து 1, அல்லது 1:30லேருந்து 3 வரைக்கும். மாட்டு பொங்கல் அந்த படையல் போடக்கூடிய ஒரு நிகழ்வு பெரும்பாலும் சாயங்காலம் தான் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த புது புது விஷயத்தை அந்த மாட்டை வந்து வண்டியில் கட்டி அல்லது அதெல்லாம் கொண்டு போய் ஊர்வலமாக வர்றதெல்லாம் உண்டு. அதெல்லாம் நிறைய கழுத்து மணியெல்லாம் வச்சு அப்படியெல்லாம் செய்கிறது உண்டு. அதை செய்யக்கூடிய நேரம் 5லேருந்து 7 மணி வரைக்கும் அதை செய்யலாம். இந்த மாட்டுப் பொங்கலை பட்டி பொங்கல், கன்று பொங்கல் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. மாடுகள் மற்றும் கன்றுகளின் தொழுவமெல்லாம் சுத்தம் செய்து மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளில் வர்ணம் பூசி அலங்கரித்து சதங்கை கட்டி அதெல்லாம் செய்வாங்க. அப்புறம் புதிய மூக்கணாங்கயிறு, தாம்பு கயிறு இதெல்லாம் அணிவித்து மாடுகளையும் அந்த உழவு கருவிகளையும் வணங்குவது உண்டு. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த மாட்டுப் பொங்கலை பூஜை பண்ணும்போது மொதல் நாள் எப்படி சூரியனை பார்த்து பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொன்னோமோ, இதே மாதிரி இந்த மாட்டுப் பொங்கல் செய்யும்போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கிராமத்து ஒரு வாசகம் இருக்குது. பட்டி பெருக பெருக பால் பானை பொங்க பொங்க, பட்டி பெருக பெருக பால் பானை பொங்க பொங்க, நோவும் பிணியும் தெருவோடு போக, நோவும் பிணியும் தெருவோடு போக அப்படின்னுட்டு சொல்லி ஒரு அற்புதமான அந்த தூப தீபத்தை எல்லாம் காட்டும்போது இதை சொல்லுகிற வழக்கம் உண்டு. இந்த வார்த்தைகளெல்லாம் ரொம்ப பேர் மறந்துட்டாங்க. இதை அப்போ செய்வாங்க. அப்படியே குழுவா அந்த சத்தம் கேட்கும்பொழுது அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த மாடு பொங்கல் சாப்பிட்ட பிறகு அந்த எச்சில் தண்ணீரை வந்து அப்புறம் தொழுவத்தில் எல்லாம் தெளித்தால் அதுக்கப்புறம் மாடுகளெல்லாம் ரொம்ப சிறப்பாக எந்த வித நோயும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட, அதாவது மாடு இருக்கிற இடமே ஒரு கோயிலுன்னு சொல்கிறோம். அங்கே வாழை இலையை பரப்பி மாடுகளுக்கு சக்கரை பொங்கல் முதல்ல சாப்பிட கொடுப்பாங்க. அப்புறம் வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு கற்பூரம் காட்டி வழிபடுவார்கள். இதுக்கு என்ன காரணம்னா ஒரு நுட்பமான காரணம் இருக்குது பாருங்கள். விவசாயத்துக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு விவசாயம், நெல்மணிகள், கோதுமை இப்படி நிறைய விவசாயம் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். காய்கறிகளெல்லாம் விவசாயம் பண்ணி சாப்பிட்றோம். அப்படியும் ஒரு உணவு தான்.
இறைச்சி விலங்குகளை கொன்று நம்ம சாப்பிட்றோம், அதுவும் ஒரு உணவு தான். ஆனால் ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்னா, இப்போ ஒரு ஒரு ஆடு மாடுகளை வந்து கொன்று சாப்பிடக்கூடிய அந்த இறைச்சி உணவுன்னா அதில் நமக்கு மட்டும்தான் அந்த உணவு கிடைக்கும், ஆடு மாடுகளுக்கு அந்த உணவு கிடைக்காது. அதோடு அதனுடைய உயிரும் போயிடுது இல்லையா? ஆனால் நமக்கு இந்த மாட்டுப் பொங்கலைங்கிறது நமக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற விவசாயம், அந்த விவசாயத்தில் இருக்கிற வைக்கலை எல்லாம் சாப்பிடக்கூடிய மாடு, ஒரு விவசாயம் செய்யும்போது நமக்கும் உணவு கிடைக்குது, மாடுகளுக்கும் உணவு கிடைக்குது. அதுக்கப்புறம் மாடு நமக்கு நிறைய அதுக்கு பதிலாக எவ்வளவோ விஷயங்கள், பால் தருது, சாணம் தருது, எத்தனையோ விஷயங்களை தருது இல்லையா? ஆக ரெண்டு பேருக்கும் நிறைவு செய்யக்கூடிய, ஏன்னா இது ஒரு பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. உலகியெல்லாம் மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் மனிதன் மட்டுமே உயிர் வாழ்ந்து விட முடியாது. ரொம்ப முக்கியமான விஷயம். மனிதன் உயிர் வாழணும்னா மாடுகளும் உயிர் வாழணும், ஆடுகளும் உயிர் வாழணும், எத்தனை பாம்பு பல்லியிலிருந்து அவ்வளவும் உயிர் வாழணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. ஆனால் மனிதன் என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால் தான் உயிர் வாழ்ந்தால் போரும் என்று மட்டும் நினைக்கிறான். அது தப்பு. நீ உயிரோடு இருக்கணும்னா இத்தனை பேருனுடைய பலம் இருந்தால்தான் முடியும் இல்லையா? ஒரு பாம்பு இருக்குதுன்னா அது விவசாயத்தை காப்பாற்றுது, அது போய் அந்த தானியங்களை எல்லாம் பறிக்கக்கூடிய எலிகளை சாப்பிடுது, அந்த எலிகளை பூனைகள் உண்ணுது, இந்த பூனைகளுக்கு பந்தோபஸ்தா இன்னொரு விலங்கு இருக்குது. இப்படி ஒன்றுக்கு ஒன்று சார்பு நிலையிலே தான் உலக உயிர்கள் இருக்கின்றன. ஆனால் மனிதன் இத்தனையும் சார்ந்திருக்கிறானே தவிர ஒரு மனிதனை சார்ந்து இத்தனை விலங்குகளும் இல்லை. அதுதான் தெரிஞ்சுக்கணும். நம்ம தயவில் ஒரு பசுமாடு கிடையாது. பசுமாடு நம்ம வளர்க்காட்டியும் அது எங்கேயாவது தீனி சாப்பிட்டு, அது எங்கேயாவது புல்லை சாப்பிட்டு அது வளரும். ஆனால் நம்ம வளரணும்னா ஒரு பசுமாட்டு பால் வேணும். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆகையினால நன்றி கொன்றவர்களாக நாம் இல்லாமல் இருப்பதற்காகத்தான் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்களெல்லாம் நமக்கு பால் கொடுக்கக்கூடிய, நமக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய இந்த பசுமாடு, அதை நாம் தெய்வமாக வணங்க வேண்டும். ஒரு பசுமாட்டினுடைய உடம்புல 33 கோடி தேவர்களும் இருக்குங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அப்போ ஒரு பசுமாட்டை நமஸ்காரம் பண்ணால் அத்தனை தேவதைகளையும் நமஸ்காரம் பண்ணியது போல ஆகிவிடும். அதனுடைய பூரணமான கடாட்சம் கிடைக்கும். ஒரு ஐஸ்வர்யம் தரக்கூடிய மகாலட்சுமி எங்கே வசிக்கிறாள் என்று சொன்னால் ஒரு பசுவினுடைய பிருஷ்டபாகத்திலே, அந்த வாலிலே தான் அவள் குடிகொண்டிருக்கிறாள் என்பது கிராம மக்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். அதனால் அந்த இடத்துல எல்லாம் மஞ்சள் குங்குமம் வைத்து அவர்கள் வந்து அந்த பசுமாட்டை தெய்வமாக நினைத்து கொண்டாடுவார்கள். மாடில்லாதவர்கள் கோயிலிலே உள்ள கோசாலைக்கு சென்று அந்த பசுமாடுகளை வணங்கி கொண்டாடலாம். இல்லை மாடு இருக்கிற நண்பர்கள் வீட்டிலே கொண்டாடலாம். குறைந்தபட்சம் நம்ம அன்னைக்கு தெருவில் பார்க்குற மாடுகளுக்காவது ஒரு வாழைப்பழமாவது ஒரு இலையாவது தந்து, ஒரு கீரை ஏதாவது ஒன்றை தந்து அந்த கோவணக்கத்தை செய்து இந்த மாட்டுப் பொங்கலை அவசியம் கொண்டாடுவதன் மூலமாக பரிபூரணமான 33 கோடி தேவர்களின் அருளும் கிடைக்கும்.